எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறு போகுவதற்கான இயற்கை மருத்துவம் தான். நிறைய பேருக்கு கழுத்தின் பின்புறம், கழுத்து சைடு, அப்புறம் அக்குள்ஸ் பக்கம்லாங்க, அக்குள் பக்க பகுதியிலெல்லாம் மரு இருக்கும். இதனால நம்ம மருத்துவர்கிட்ட போனோம்னா மருத்துவர் டாக்டர் என்ன சொல்லுவாங்க, அலோபதி டாக்டர் அனஸ்தீசியா கொடுத்து எடுத்துடலாமான்னு கேட்பாங்க. நீங்கள் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். நீங்கள் இப்போ நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நூறு கிராம் திப்பிலி அரிசி வாங்கிட்டு வாங்க. வந்துட்டு நைஸாக அரைச்சி தேனில் குழச்சி மருவை சுற்றி ஒரு லேயர் மாதிரி தடவி இருபது நிமிஷம் கழித்து கழுவிடுங்க. இப்படி ஒரு ஃபோர் டேஸ் நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, மரு தானாக போயிடும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா எருக்கம் பால் தெரியுங்களா? ரோட்ல எல்லாம் நிறைய இருக்கும், இந்த காட்டு சைடில் ஓரமாலாம் இருக்கும். அந்த எருக்கம் பாலை காலையிலையும் சாயந்தரமும் அந்த பாலை மட்டும், அந்த இலையை உடைச்சிங்கன்னா பால் வரும். அந்த பாலை வந்து அந்த மரு மேலே வச்சிருங்க. காலையில் ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் வைங்க. வச்சுட்டு ஒரு த்ரீ டேஸ் கழிங்க. த்ரீ த்ரீ டேஸ் அதே மாதிரி ஒரு வேளை தவறாமல் காலையில மாலை மூணு நாள் தொடர்ந்து வச்சுட்டு நாலாவது நாள் விட்டுடுங்க. ஒரு ரெண்டு மூணு நாளையே அந்த இடம் லைட்டாக அரிக்கும். அரிச்ச பிறகு இப்படி சொரிஞ்சிங்கனாக்கா அது எப்படி உங்க உங்ககிட்டேருந்து அது விழுதுன்னே தெரியாது, அது போயிடும். லைட்டாக வீங்கின மாதிரி இருக்கும், ஆனால் தானாக போயிடும். இது வந்து நானே கண் கூட பார்த்துருக்கேன், செஞ்சும் பார்த்துருக்கோம். அதனால நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மறு போயிடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.